ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் தொல்லையில் இருந்து தப்பிக்க முருகன் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். முடியலைன்னு சொன்னால் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு வந்து தீபம் ஏற்றி முருகப்பெருமானிடம் வந்து மனமுருக பிரார்த்தனை வைக்கணும். சிவப்பு நிற திரியில வந்து தீபம் ஏற்றுவது மிக மிக முக்கியம். குறிப்பாக உங்களுடைய கடன் சுமை குறையணும் என்று சொல்லி இந்த நீங்கள் வேண்டுதலை வைக்கலாம். முடிந்தால் முருகனுக்கு ஆறு செவ்வாழை பழங்களை வந்து நெய்வேத்தியமாக வச்சு இந்த பூஜை முடிந்தவுடன் அந்த வாழைப்பழங்களை வந்து இயலாதவர்களுக்கு உங்கள் கையால் தானம் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய கடன் சுமை விரைவிலே வந்து தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்து முருகப்பெருமான் முன்பு இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை சொல்லணும். அதாவது இந்த பூஜையில் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது வந்து ஆயிரம் மடங்கு பலனை கொண்டு வந்து சேர்க்கும்னே சொல்லலாம். என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓம் சம் சரவண பவ, ஓம் சம் சரவண பவ. முருகன் வழிபாட்டை மன நிறைவோடு செய்து மந்திரத்தை உச்சரித்து தீபதூப ஆராதனைகள் காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாடு முடிஞ்சதுக்கு பிறகுதான் வந்து அந்த வாழைப்பழ பிரசாதத்தை தானம் கொடுக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த எளிமையான வழிபாட்டை வந்து நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முருகர் ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும், மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்கும், சுக்கிர பகவானின் ஆசியும் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பரிபூர்ணமாக எல்லா தெய்வங்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்று உங்கள் குடும்பம் வந்து சுபீட்சம் அடைய வேண்டிக் கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.